மொத்தமாக நாங்கள் இன்றைக்கும் இன்றைக்கு பார்க்கக்கூடிய சூழ்நிலை முதலாவது இந்த அரசாங்கம் வருகிற பொழுது சொன்ன விஷயம் என்னவென்றால் பொருளாதார ரீதியாக இலங்கையை வளப்படுத்துவோம் என்பதும் என்னென்று சொல்லி சொல்கிறது கஷ்டப்பட்ட ஏழு எளிய மக்களுக்கான அனைத்து தேவைகளையும் நாங்கள் பூர்த்தி செய்வோம் என்று சொன்ன உறுதிமொழிகள் எல்லாம் இந்த அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டது ஆனால் இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இவர்கள் வந்தவுடனே அரிசியினுடைய விலை கூடிச்சு அரிசியினுடைய விலை கூடினது வந்து இன்றைக்கு பெரிய விலை குறைஞ்ச எதுவும் கிடையாது அதே போல் வந்து புளியின்ற விலை கூடிச்சு உங்களுக்கு சீனின்ற விலை கூடிச்சு உப்பின்ற விலை கூடிச்சு இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் சாதாரணமாக சிங்கள தமிழ் முஸ்லீம் மக்கள் இந்த நாட்டில் பாவிக்கக்கூடிய அரிசி தேங்காய் உப்பு புளி சீனி துவக்கம் சகலதுமே வந்து விலை இவர்கள் வந்ததுக்கு பிற்பாடு பல மடங்கு விலை கூடியிருக்கே தவிர எந்த பொருட்களுக்கும் விலை குறைஞ்சதாக இல்லை அதே போல் இதனுடைய உற்பத்தி என்பது குறைஞ்சபட்சம் உப்பினுடைய உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கான என்ன நடவடிக்கைகளை இவர்கள் இதுவர்கள் செய்திருக்கணும் என்று சொன்னால் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை இவர்கள் செய்யறது இல்லாமல்னா யாருக்கு மேலேயாவது ஒரு குற்றச்சாட்டை போடுறது இப்போ குரங்குக்கு மேலே குற்றச்சாட்டை போடுறது குரங்குகளால் தான் எங்களுக்கு வந்து இந்த தேங்காயில் பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லி சொல்கிறது அதே போல் வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மேலே குற்றச்சாட்டுக்களை சுமத்துங்கினுமே தவிர சாதாரண ஏழு எளிய மக்கள் இந்த மண்ணில் சேவிக்கிறதுக்கு ஏற்ற வகையில் இந்த பொருளாதார விஷயங்களை கொண்டு வர வேணும் என்று சொல்லல ஆனால் எந்த மேடையில இருந்தாலும் நாங்கள் வந்து இனவாதிகள் அல்ல மதவாதிகள் அல்ல நாங்கள் புனிதவான்கள் நாங்கள் இந்த நாட்டினுடைய நன்மைக்காக செய்கிறோம் ஆனால் உண்மையில் பார்த்தோம் என்று சொன்னா இந்த ஆறு மாச காலத்துல பொருளாதார ரீதியாக நாங்கள் என்னும் தாழ்ந்து போன நிலைக்கு போயிருக்கிறோமே தவிர முன்னைய காலத்திலிருந்து ஒரு ஒரு இஞ்சி நாங்கள் முன்னேறியிருக்கிறோம்னு சொன்னால் அரசாங்கம் சொல்லட்டு என்ன விஷயத்தில் நாங்கள் இருக்கிறோம் பொருளாதார ரீதியாக என்ன விஷயத்தில் இருக்கிறோம் நாங்கள் பார்க்குறதெல்லாம் ஒரு சிலரை கைது செய்யணும் ஒரு சிலரை வந்து என்னென்ன சொல்லி சொல்கிறது புனையில விடையினோம் ஆகவே இதுதான் இந்த ப பேப்பரில் பத்திரிகை மக்களுக்கு போகிற செய்தி என்னன்னா நாங்கள் ஊழலை ஒழிப்பதற்கு கைது செய்கிறோம் பிற வந்த அவையில் பிணையில விடுகிறோம் பிற வழக்கு தொடுக்கிறோம் இப்படியான சில நிகழ்வுகள் தான் காட்டப்படுது இதை தவிர மக்களினுடைய தேவைகள் நிறைவேற்றப்படுது என்று சொன்னால் உண்மையில அந்த மக்களுடைய தேவைகள் அந்த அன்றாட தேவைகளை ஒரு இலகுவாக அந்த மக்கள் செய்யக்கூடிய வகையில் அது நிறைவேற்றப்படுது என்று சொன்னால் இல்லை ஆகவே இவர்கள் கொடுத்த உறுதிமொழிகளுக்கும் இவர்களுடைய நடவடிக்கைகளுக்கும் என்ன பொறுத்தவரை இந்த சம்பந்தமில்லை என்று தான் நான் கேள்வோம்